மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தேன். தாம்பத்தியம் தகாததா? தாம்பத்தியத்தால் ஆயுள் குறையுமா? எப்போ தாம்பத்தியம் என்பது தானாக உடலில் கிளர்ச்சி உண்டாகி அந்த கிளர்ச்சியின் காரணமாக ஆண் பெண் சேர வேண்டும் என்ற உணர்வு வந்தால் அதிலே கெடுதி வராது. எப்போ கெடுதி வரும்? தூண்டி செயற்கையாக உணர்ச்சியை வரவழைத்து தன்னிடத்திலே சொத்து பொருள் செல்வம் இருக்கிறது என்பதற்காக தேவையில்லாமல் ஏராளமான வரம்புக்கு மிஞ்சி, இந்த வரம்பை கடந்தால் எல்லாம் கெடுதிதான், அளவை கடந்தால் அமுதமும் நஞ்சு என்று தானே இந்த மொழி நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. ஆகையினாலே அதற்கு அளவுகோல் என்ன இருக்கிறது? தாம்பத்தியத்தை எப்படி தூக்க வேண்டும் என்று திருமந்திரம் சொல்லுகிறது. ஆச்சரியத்திலே ஆச்சரியம். ஒரு வேத நூல், ஒரு சமயம் சார்ந்த நூல், சமயங்களெல்லாம் இல்லற வாழ்க்கையை ஆண் பெண் உறவை கொச்சை என்று சொல்லி ஒதுக்கியது. எல்லா சமயங்களும் சந்நியாசத்தை வரவேற்றன. ஆனால் திருமந்திரம் மட்டும் சொல்லுகிறது, ஒரு யோகத்திலே உயர்ந்த யோகம் எங்கே இருக்கிறது? ஆண் பெண் உறவில் இருக்கிறது என்று பரியங்க யோகம் என்று ஒரு யோக தலைப்பையே திருமூலர் வகுத்தார். ஏராளமான பாடல்களை எழுதினார். பரியங்கி யோகம், பரியங்கம் என்றால் கட்டில், கட்டிலின் மீது ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்கிற யோகம், போகத்தை யோகமாக மாற்றுதல், converting sex toward super conscious என்கின்ற ஒரு அற்புதமான நெறிய உலகுக்கு தந்த ஒரு நூல், வேத நூல் திருமந்திரம். ஐந்து கடிகை மேல் ஆறாம் கடிகையில், ஐந்து கடிகை மேல் ஆறாம் கடிகையில் துஞ்சுவதொன்ற துணைவி துணைவன் பால் நெஞ்சு நிறைந்தது வாய் சொல்லலற்றது பஞ்சக்கடிகை பரியங்கி யோகமே. பரியங்கி யோகம் ஐந்து கடிகை. ஒரு கடிகை என்பது ஒரு நாழிகை, ஒரு நாழிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்கள். ஐந்து கடிகை என்பது இரண்டரை மணி நேரம். ஐந்து கடிகை மேல் ஆறாம் கடிகையில் தாம்பத்தியத்திலே சேர்ந்திருக்கிற காலத்தை ஐந்து கடிகைக்கு கூடி ஆறாவது கடிகைக்கு வரையில் நீட்டுகிற தாம்பத்தியம் என்று சொல்லுகிறார். இப்போ தாம்பத்தியத்தினால் கேடு வருமானால் திருமூலன் இதை எழுதுவானா?
ஆகையினால திருமந்திரம் என்ன சொல்லுகிறது? ஐந்து கடிகை மேல் ஆறாம் கடிகையில் துஞ்சுவது ஒன்ற துணை, துஞ்சுதெல்லாம் தூங்குதல், துணைவி துணைவன்பால் துணைவனும் துணைவியும் சேர்ந்து வாய்ச்சொல்லற்றது, வாயினால் இன்னதென்று சொல்ல முடியாத ஆனந்தத்தை தருகிற பஞ்சக்கடிகை ஐந்து கடிகை நேரம் செய்யப்படுகிற தாம்பத்தியத்தை பரியங்கி யோகத்திலே திருமந்திரம் வலியுறுத்துகிறது. அது எதை கொடுக்குமா? ஆயுளை நீட்டிக்கும் என்று சொல்லுகிறது. ஒரு காலத்தில் பைபாஸ் சர்ஜரி பண்ணால் தாம்பத்தியம் கூடாது என்று அறிவுரை கொடுத்தவர்கள் மாற்றிக்கொண்டு பிறகு காலம் போக இல்லை, அவர்கள் தாம்பத்தியம் கொள்வதனால் கெடுதி இல்லை. இருதயத்துக்கு பணி கூடுகிறது என்பது வேற, இருதயத்துக்கு சுமை கூடவில்லை, இருதயத்தினுடைய இயக்கம் கூடுகிறது. சுமை எப்பொழுது கூடும்? சும்மா இருக்கிற போதே அழுத்தை தருகிற செய்திகளை மனதுக்குள் புகுத்தினால் அதிலே அதற்கு சுமை கூடும். ஆனால் மகிழ்ச்சி தருகிற செய்திகளை கூட்டினால் இருதயம் ஆனந்தமாக துடிக்கும். அது ஆனந்த தாண்டவம், ஆனந்த கூத்து. அது இதயத்துக்கு சேதத்தை தரு விளைவிக்காது, மாறாக சேத இதயத்தை செம்மைப்படுத்தும். ஆக இயற்கையான இனிமையான தாம்பத்தியம் இருக்கிறது, அது நீட்டித்த தாம்பத்தியம். திருமூலன் சொன்னதைப் போல அது ஆயுளை வளர்க்கும். திருமந்திரத்தில் திருமூலன் இன்னொரு பாடலில் மிக அற்புதமாக ஒரு செய்தியை சொல்லுவான். மின்னிடையாளனும் மின்னாளனும் கூட்டத்து பொன்னிடை வட்டத்துக்குள்ளே புக பெய்து தன்னோடு தன்னைத்தான் தலைப்பு எய்திட மண்ணிடை பல்லாண்டு வாழலுமாமே. இந்த பூமியிலே பல்லாண்டு நீ வாழ வேண்டும், மண்ணிடை பல்லாண்டு வாழலுமாமே. எப்போ? மின்னிடையாளனும் மின்னாளனும் கூட்டத்து. மின்னிடை, இந்த இடை மின்னல் போல் இருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? வயிறு பருத்து தொந்தியும் தொப்பையுமா இல்லைன்னு அர்த்தம். மின்னிடையாளனும் மின்னாளனும் கூட்டத்து சேர்கிற காலத்திலே பொன்னிடை வட்டத்துக்குள்ளே புகப்பெய்து, பொன்னிடை வட்டமாகிய ஆக்ஞா சக்கரத்துக்குள்ளே தன்னுடைய நினைவை நிறுத்தி அவன் இல்லறத்தை துய்ப்பானே ஆனால் பொன்னிடை வட்டத்துக்குள்ளே புகப்பெய்து தன்னோடு தன்னை தான் தலைப்பு எய்திட மண்ணிடை பல்லாண்டு வாழலும் மாமே. நேர்த்தியான முறையான செயற்கை தூண்டுதல் இல்லாத தாம்பத்தியம் இருக்கிறதே, அது ஆயுளை நீட்டும், அது சிதைக்காத ஆயுளை என்பது திருமந்திரம் சொல்லுகிற செய்தி. இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டாலே பல நோய்களை தவிர்த்து விடலாம், நலமுடன் பல்லாண்டு வாழலாம். நன்றி, வணக்கம்.